வணக்கம், நான் தான் உங்கள் ரேவந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் கேரளாவில் கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்டில் தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வழக்கமாக நம்ம Coimbatore ல இருந்து கேரளா ட்ரிப்பு போடுறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் பாலக்காடு, திருவேண்ட்ரம் அப்படி போயிடுவாங்க. நம்ம ஒரு சேஞ்சுக்கு கோழிக்கோடு போகலான்னு சொல்லி கிளம்பியிருக்கோம்.
The sky, the summer was
நம்ம சேனலில் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு சோலோ ட்ராவலாக இருக்க போகுது.
see the deadline. Eyes were perfect.
Kozhikode கோழிக்கோடுனாலே first நம்மளுக்கு மைண்டில் வர்றது பீச்சஸ் தான். கோழிக்கோடு பக்கத்துலேயே சிட்டிக்குள்ளேயே kozhikode beach இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அங்கே தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு மார்னிங்கே ட்ரெயினை விட்டு அங்கே தான் கிளம்பி போனோம்.
Baby, don't be sorry for me. 'Cause it's just a perfect story. You said you were running for me.
நம்ம Coimbatore ல இருந்து கோழிக்கோடு ஜஸ்ட்டு ஃபோர் ஹவர்ஸில் ட்ரெயினில் வந்துடலாம். நம்மளுக்கு ரன்ஸ் டெய்லி ட்ரெயின்ஸஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள் ஐஆர்சிடிசி வெப்சைட்டில். கோழிக்கோடு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து இந்த கோழிக்கோடு சிட்டிக்குள்ளே இருக்க kozhikode beach நம்மளுக்கு ஜஸ்ட்டு டூ கிலோமீட்டர்ஸில் தான் இருக்கும். உங்களுக்கு பஸ்ஸஸும் ஆட்டோஸும் நிறைய அவைலபிளாக இருக்கும் ஸ்டேஷன் கிட்டேயே. பொதுவாக பீச்சஸ்னாலே நமக்கு மைண்டில் ஞாபகம் வர்றது சன்ரைஸ் மட்டும்தான். ஆனால் இந்த கேரளா சைடில் இருக்க பீச்சஸ்லாம் சன்ரைஸ் தெரியவே தெரியாது. நம்மளுக்கு ஈவினிங் சன்செட் இங்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கு நம்ம இன்னொரு பீச்சை தான் நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தான் போக போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். பீச்சு பக்கத்துலேயே ஏதாவது ஸ்டே கிடைக்குமான்னு சொல்லி புக்கிங் டாட் காமில் தேடும்போது தான் ஈஸி பெட்ஸ்ன்னு சொல்லி ஒரு பிளேஸ் ஒன்று சஜஷன் பண்ணுச்சு. இந்த இடத்துல டாம்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. நான் இந்த பிளேஸில் தான் நான் வந்து ஸ்டேக்கு புக் பண்ணி வச்சுருந்தேன். ஓரளவுக்கு எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்டே இது மட்டும்தான் பீச் பக்கத்தில்.
சன்செட்டை பார்க்கலான்னு சொல்லி கப்பாடு பீச்சுக்கு தான் போக போகிறோம். kappad beach வந்து கோழிக்கோட்டில் இருந்து ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதுக்கு டைரக்ட் பஸ்ஸஸ் எல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் டைரெக்டாக வந்து kozhikode to குயிலாண்டி போகிற பஸ் ஏறி அங்கேருந்து நீங்கள் மறுபடியும் மாறுற மாதிரி இருக்கும்.
A few moments later.
ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் கப்பாட் பீச்சை வந்து ரீச் பண்ணிட்டோம். கப்பாட் பீச்சுக்கு வந்து சன்செட்டு மட்டும் ஃபேமஸ் இல்லை. இங்கே ஃபஸ்ட்டு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டான வாஸ்கோடகாமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவை ரீச் பண்ணது இந்த பிளேஸை தான். அதுக்காக தான் இந்த இடத்துல ஒரு மெமோரியல் வச்சுருக்காங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்குள்ளே உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கப்பாட் பீச்சுக்கு உள்ள என்ட்ரி ஃபீயாக பர் பர்சனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம kozhikode beach மாதிரி இல்லை, இந்த kappad beach வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. பெருசாக நான் பார்த்த வரைக்கும் நான் வந்த டைமில் க்ரௌடு கம்மியாக தான் இருந்துச்சு. ஈவினிங் ஆக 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 க்ரௌடு மட்டும் நிறையா வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கோழிக்கோடு ட்ரிப்பு அடிக்கும்போது இந்த கப்பாட் பீச்சை மட்டும் உங்கள் லிஸ்ட்டில் இருந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பீச்சாக இருக்குது. காலையில் நான் கோழிக்கோடு பீச்சில் அந்தளவுக்கு குளிக்கிறவங்க யாரும் பார்க்கல. ஆனால் இந்த கப்பாட் பீச்சில் குளிக்கிறவங்களோட கவுண்ட் அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா அங்கே விட இங்கே தண்ணி கொஞ்சம் எனக்கு என்னமோ கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் இங்கேயே அதிக பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. கோழிக்கோடு வந்து ரீச் ஆன உடனே நீங்கள் சிட்டிக்குள்ளே ஸ்டே இல்லாமல் எனக்கு அவுட் ஸ்டே தான் வேணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக kappad beach side try பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துலையே ரூம்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஈவினிங் டைம் ஆக ஆக க்ரௌடு வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்ல ஸ்பாட்டாக ஒன்று பிடிச்சி அங்கேருந்து சன்செட்டு பார்க்க நான் ரெடி ஆகிட்டேன். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஒரே பிளேஸில் இருந்தது இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். நான் சன்செட்டை வந்து இந்த அளவுக்கு இப்படி பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல இந்த பிளேஸில். ஆனால் நான் நினச்சதுக்கு மேலே இந்த kappad beach ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணிருச்சு. நல்ல ஒரு அருமையான சன்செட்டு தான் இந்த கப்பாட் பீச்சில் எனக்கு கிடச்சிது. என்னோட வீடியோ பார்த்துட்டு யாராவது கோழிக்கோடுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கப்பாட் பீச்சை மட்டும் உங்கள் லிஸ்ட்ல இருந்து தூக்கவே தூக்கிடாதீங்க. எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, கப்பாட் பீச்சை மட்டும் ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒர்த்தான பீச். இது சன்செட்லாம் சொல்லவே முடியாது, ரொம்பவே ஒர்த்தான ஸ்பாட் இது. சன்செட்டை ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு டூ ஹவர்ஸுக்கு மேலே இந்த கப்பாட் பீச்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு நம்ம ரூமுக்கு தான் போக போகிறோம். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய ஃப்யூச்சர் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங் காய்ஸ்.